ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஹாப்பியான சர்ப்ரைசிங்கான ஷாக்கிங்கான அப்டேட் தான். விஜய் டிவியில் நம்பர் 1 சீரியலாக இருக்க சிறகடிக்க ஆசை சீரியலோட ஹீரோ நம்மளுடைய ஃபேவரேட் வெற்றி வசந்த் அவர்கள் லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு தான் நம்மளோட யூடியூப் சேனலில் யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் அதை ஜஸ்ட் இக்னோர் பண்ணியிருந்தேன், சாரி ஃபார் that. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருடைய லவ்வை வந்து சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எஸ், யாரை வந்து அவங்க லவ் பண்ணுறாங்க, யார் கூட என்கேஜ்மெண்ட் ஆக போகுது இந்த வீக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் வைஷு சுந்தர். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க நிறைய சீரியல் சப்போர்ட்டிங் ரோலில் பண்ணாங்க. பட் ஃபர்ஸ்ட் சீரியல் மெயின் லீடாக பண்ணிட்டு இருக்காங்க பொன்னி சீரியல் விஜய் டிவியில். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு க்யூட்டான ஒரு ரீல்ஸ் மூலமாக இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Together forever. Hey Insta family and friends, we are very much happy to tell you all that we both are going to get engaged by this week. Thanks in advance for all your wishes, blessings and prayers. Happy second month love anniversary mom. Let's build and live a happy healthy life together forever. Love you அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் வி அப்படின்னு போட்டிருக்காரு. வெற்றி வசந்த் வைஷு சுந்தர் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் தான் ட்ரிபிள் வி அப்படின்னு போட்டிருக்காங்க. எனிவேஸ், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவங்களுடைய இந்த அனௌன்ஸ்மெண்ட்க்கு நிறைய விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுமே இருக்குது. கூடிய சீக்கிரமே மேரேஜும் ஆக இருக்கு போல. நேற்று தான் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நெக்ஸ்ட் மந்த்தே வந்து வெற்றி வசந்த் அண்ட் வைஷுக்கு வந்து மேரேஜ் ஆக போகுது, அதை பற்றி அப்டேட் பண்ணுங்கன்னு. நான் வந்து ரூமர்ஸ் நினச்சிட்டேன், பட் அது உண்மையான விஷயம் தான் அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி ரெண்டு பேருக்குமே. இன்னைக்கு தான் அவங்க வந்து செகண்ட் மந்த் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறாங்க, லவ் ஆனிவர்சரி. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரமே என்கேஜ்மெண்ட்டும் ஆக போகுது அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம் இந்த கியூட்டான கப்பலுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.